சென்னையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் இந்த பட்டா பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர், நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய அமைச்சர், அதேபோல் என்னையும் மரியாதைக்குரிய திரு சேகர் பாபு போன்றவர்களையும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டத்தை நடத்தி, இந்த கூட்டத்தில் எந்த மாதிரியான நிலங்கள் சென்னையில் இருக்கிறது, அதனுடைய வகைப்பாடுகள் என்னென்ன, அதில் என்னென்ன காரணங்களுக்காக பட்டா வழங்கப்படாமல் இருக்கிறது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மிக விரிவாக ஆலோசனை நடத்தினார்கள். பல்வேறு துறைகளின் செயலாளர்களும் அதில் பங்கேற்று, குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இது சம்பந்தமாக பல்வேறு விளக்கங்களை அளித்ததற்கு பிறகு பல்வேறு வகைகளான துரித நடவடிக்கைகள் எடுத்து இன்றைக்கு சென்னையில் பட்டாக்கள் வழங்கப்படுகிற நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கடந்த திமுக கழக ஆட்சியில் தரப்பட்ட பட்டாவை அந்த இணையத்தில் பதிவு ஏற்றாமல் ஒரு காகித பட்டாவாகவே இருந்து வந்தது. அதை இணையத்தில் பதிவு செய்வதும் பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்குவது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் ரெண்டு நிகழ்ச்சிகளின் வாயிலாக மரியாதைக்குரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் மூலம் வழங்கப்பட்டது. குறிப்பாக மாதவரம் பகுதியில் இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள், குடிசை மாற்று வாரியத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களுக்கு சேல்டீடு பெற்றவர்களுக்கு பட்டாக்கள், அதேபோல் வீட்டு வசதி வாரியம் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த இடங்களில் இருப்பவர்களுக்கு பட்டாக்கள் என்கின்ற வகையில் மாதவரம் பகுதியில் ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்றைக்கு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் பட்டாக்களை வழங்கினார்கள். அதேபோல் அதற்கு அடுத்து இன்னொரு நிகழ்வாக சோழிங்கநல்லூர் தொகுதியில் கலைஞர் காலத்தில் தரப்பட்ட அந்த பட்டாக்களுக்கு பதிலாக பர்மனன்ட் பட்டாக்கள் என்கின்ற வகையில் நிரந்தர பட்டாக்களை தருகிற ஒரு நிகழ்வு ஏறத்தாழ ஆறாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அங்கே பட்டாக்கள் வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்கள் சைதாப்பேட்டையில் பல்வேறு இடங்களில் பட்டா பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அரசு பண்ணை என்று சொல்லப்படுகிற இந்த இடமும் தொடர்ச்சியாக திடீர் நகர், சாமியார் தோட்டம், செட்டி தோட்டம், நாகிரெட்டி தோட்டம், நேரு நகர், அண்ணா கார்டன், கோட்டூர் எல்லையம்மன் கோயில் தெரு போன்ற பதினோரு இடங்களில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு மேற்கொள்ளப்படவிருக்கிறது இருக்கிறார்கள். இந்த ஆய்வை பொறுத்தவரை இந்த பதினோரு இடங்களிலும் ஒரு திக்கஸ்ட் ரெசிடென்சியல் பெல்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு நானூறு ஐநூறு குடியிருப்புகள் பட்டா இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பதினோரு இடங்களையும் தவிர்த்து ஒட்டுமொத்தமாகவே பாதி சைதாப்பேட்டைக்கு மேல் நத்தம் புறம்போக்கு என்கின்ற வகையில் அந்த இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதில் நிறைய பேருக்கு புரோபேஷன் பட்டா மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான நிரந்தர பட்டாக்கள் வழங்குவதற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிற நிலையில் இது போன்ற இடங்கள், இந்த இடத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் இங்கே வசித்த நான்கில் ஒரு பகுதியினருக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. மீதமிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதும், ஏற்கனவே பட்டா வைத்திருந்தவர்கள் பட்டாவை தொலைத்தவர்களுக்கு பட்டாக்கள் வழங்குவது போன்ற பல்வேறு நிகழ்வுகளுக்காக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொதுமக்களிடத்தில் மனுக்களை கேட்டு பெற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக திடீர் நகர் என்கின்ற ஒரு பகுதி, அந்த திடீர் நகரை பொறுத்தவரை திடீர் நகர், மேக்ஸ்லேண்ட் போன்ற பல்வேறு நிலப்பகுதிகள், அங்கே ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்ட குடிசைகள் இருக்கிறது. அங்கே அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட வேண்டும். அங்கே இருக்கிற ஒரு இடத்திற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் பட்டா தந்தால் குடிசை மாற்று வாரியம் அந்த வீடுகளை கட்டித் தருவதற்கு தயாராக இருக்கிறது. எனவே அடுத்த அந்த இடத்திலும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு செய்யவிருக்கிறார்கள். அதற்கடுத்து சாமியார் தோட்டம் என்கின்ற ஒரு பகுதி, ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த பகுதியில் மக்கள் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் குடியிருப்புகள் வசித்து வருகிறார்கள். அந்த குடியிருப்புகளை பொறுத்தவரை ஒரு தனியாருக்கு சொந்தமானது என்று அந்த இடம் இருந்தாலும் அந்த தனியாரை பொறுத்தவரை அவர்களுடைய வாரிசுதாரர்கள் இன்னமும் வசித்துக் கொண்டிருக்கிற நிலையில் அந்த இடத்தை அவர்கள் தானமாக அந்த பகுதி மக்களுக்கு தர தயாராக இருக்கிறார்கள். எனவே அதற்கான ஆவணங்களை பெற்று அந்த பகுதி மக்களுக்கு பட்டா தருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஆட்சித்தலைவர் வந்திருக்கிறார்கள். அதேபோல் செட்டித்தோட்டம் என்கின்ற பகுதியில் பல்வேறு ஒரு தனியார் வாரிசுகளே இல்லாத தனியாருக்கு சொந்தமான ஒரு இடம், அரசு புறம்போக்கு என்று பல்வேறு வகைகளிலான இடங்களில் ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. அதற்கும் பட்டா தருவதற்கும் அந்த பகுதி மக்களுக்கு நிரந்தரமான ஒரு குடியிருப்பு வசதியை ஏற்படுத்துவதற்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வாயிலாக அங்கே ஆய்வு மேற்கொள்ளப்படவிருக்கிறது. அதேபோல் நாகிரெட்டி தோட்டம் என்கின்ற பகுதியில் இரு பகுதிகளாக குடியிருப்பு குடியிருப்புகள் இருக்கிறது. அந்த பகுதிகளை பொறுத்தவரை அரசு புறம்போக்கு இடம் என்று சொல்லப்படுகிறது. அந்த மாதிரியான இடங்களுக்கு ஆய்வு செய்து அதற்கும் எப்படி பட்டா தருவது என்று முடிவெடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருக்கிறார். அண்ணா கார்டன் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அதை பொறுத்தவரை அதுவுமே அரசு நிலம் என்றாலும் அதில் இருக்கிற பிரச்சனைகள் குறித்த ஆய்வும், நேரு நகர் என்கின்ற ஒரு பகுதியில் ஏறத்தாழ ஒரு பதினேழு ஏக்கர் நிலத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்கிறது. அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு பட்டா பற்றி தருவது சம்பந்தமாகவும், கோட்டூர் எல்லையம்மன் கோவில் தெரு பகுதியில் பட்டா தருவது சம்பந்தமாகவும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு செய்யவிருக்கிறார்கள். இதையும் கடந்து ஒட்டுமொத்தமாகவே இருக்கிற அந்த நத்தம் பிரச்சனை, குடிசை மாற்று வாரியத்தின் சார்பில் கொடுக்கப்பட்ட அந்த எட்நூறு சதுரடி அந்த இடங்களுக்கு ஓடிபி பிளாட்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த இடங்களுக்கு சேல் டீடு முடிந்து இன்னமும் அவர்களுக்கு பட்டா தரப்பட வேண்டிய நிலை இருக்கிறது. அது சம்பந்தமாகவும் அரசு முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சைதாப்பேட்டையில் பல தரப்பு மக்களின் பகுதி மக்களின் கோரிக்கைகளையும் ஏற்று அரசுக்கு இது சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்காகவும் மக்களின் குறைகளை கேட்பதற்காகவும் சைதாப்பேட்டைக்கு வந்திருக்கிறார்.
இப்ப சைதாப்பேட்டையில மட்டும் எவ்வளவு வீடுகள் இந்த மாதிரி புறம்போக்கு இடங்களை கட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்க? அரசு புறம்போக்கு இடங்களை பட்டா இல்லாத
இல்ல இல்ல அரசு புறம்போக்கு இடங்கள்ல வீடு கட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இது வந்து நூறு வருஷத்துக்கு மேல இருக்கிறது. அதை இப்போ நம்ம நீங்க இது செய்தி வேலை வெளியில போய் சைதாப்பேட்டையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே அரசு புறம்போக்கு இடத்துல தான் இருக்கிறாங்கன்னு செய்தியை பரப்பி விட்டுறக்கூடாது. இது எல்லா தொகுதியிலையும் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. எல்லா தொகுதியிலையும் சென்னையில் எடுத்துக்கணும்னா எல்லா தொகுதிகளிலுமே இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கு. அதுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு மாதிரியாக இதை எடுத்துக்கொள்வதற்குத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருக்கார்.
இல்ல சார், பட்டா இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க?
இதான் இப்ப நான் பதினோரு இடங்கள் சொன்னேன். இதுல மொத்தம் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதுல எப்படியா இருந்தாலும் ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் வீடு இருக்கும். அதுல ஒரு பத்து பதினஞ்சாயிரம் வீடுங்கிறது இந்த பிரச்சனை இருக்கிற இடம். அதை கண்டறிவதற்குத்தான் வந்திருக்கிறார்.
எவ்வளவு எவ்வளவு நாளைக்குள்ள சார் உங்களுக்கு பட்டா வழங்கப்படும்?
இல்ல இல்ல இப்ப இத இப்ப தற்காலிக பட்டா கொடுத்தவங்களுக்கு நிரந்தர பட்டா கொடுப்பதற்கு தான் அரசு முடிவெடுத்து ஏற்கனவே சோழிங்கநல்லூர்ல அதுக்கான ஒரு முன்மாதிரியா ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு பேருக்கு அடையாளம் காணப்பட்டு தரப்பட்டிருக்கிறது.
ஏன்னா நிறைய பேருக்கு தற்காலிக பட்டாவெல்லாம்
அந்த கணக்கை வந்து ஒட்டுமொத்தமா சென்னை முழுக்க எடுக்கிறாங்க. இதெல்லாம் தனி வகை, அந்த வகையில இது சம்பந்தப்பட்டதில்லை. இதெல்லாம் தனி வகை. இது எழுபத்தி மூணுலயே கொடுத்த பட்டா, அதுக்கான ஆவணங்களை தேடி அந்த வகையிலேயே அந்த பட்டா அடிப்படையிலே தரலாமா அல்லது புது அரசாணை வெளியிட்டு தரணுமா அப்படிங்கறத அலுவலகத்துக்கு சென்று முடிவெடுத்து அறிவிப்பார்கள். இல்ல இல்ல வேளச்சேரியில மட்டும் இல்ல, நான் தான் சொன்னேங்க, இருபத்தி ரெண்டு தொகுதியிலும் இருக்கு. மாநகராட்சி எல்லைக்குள்ள இருக்கிற நானூத்தி இருபத்தி நாலு சதுர கிலோமீட்டர்ல இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள்லயும் இந்த இஷ்யூ இருக்கு. இதை முன்மாதிரியா எடுத்து பண்ணும்போது மற்ற தொகுதிகளுக்கும் இது ஒரு பெரிய விடிவு காலங்கிற வகையில தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை முன்மாதிரியா எடுத்து பண்ண வந்திருக்காங்க.
பட்டாங்கிற நீண்ட நாள் கோரிக்கையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த டயத்துக்குள்ள பட்டா வழங்கப்படும், ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளேயோ மூன்று மாதங்களுக்குள்ளேயோ அந்த மாதிரி
இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி முயற்சி எடுக்கல. இப்ப முதலமைச்சர் இது சம்பந்தமா ஒரு குழு போட்டு அந்த குழுல எடுத்த நடவடிக்கையா தான் ரெண்டு இடத்துல உதயநிதி சார் வந்து பட்டா கொடுத்துட்டாரு. தொடர்ச்சியான நடவடிக்கைகள் தான், அதோட தொடர்ச்சியா தான் இது நடந்தது.
எவ்வளவு நாளைக்குள்ள வழங்க?
இல்ல, கல்லுக்குட்டை கல்லுக்குட்டை என்பது ஒரு பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கிற பகுதி. அதை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற DOTE, directorate of technical education, அவங்களோட நிலம். இப்ப அவங்களுக்கு பட்டா வேணும்னு கேட்டுக்கிறோம் அரசாங்க சார்பில். அந்த மாதிரி பண்ணும்போது அது ஒரு கல்வி நிறுவனத்துக்கு சொந்தமான இடங்கிறதால அவங்களுக்கு எவ்வளவு இடத்துல வந்து குடியிருப்புல மக்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அதே அளவுக்கான இடத்தை வெளியில கொடுத்துட்டு தான் அந்த இடத்தை எடுக்க முடியும். அது மாதிரி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணக்கத்துக்குரிய மேயரா இருந்தபோது, துணை முதல்வராக இருந்த போதும் ஆஸ்டின் நகர்னு ஒண்ணு, அந்த ஆஸ்டின் நகர் வந்து பச்சையப்பாஸ் காலேஜோட லேண்டு. இப்ப அங்க குடியிருப்பு, அங்க நீண்ட நாட்களா குடியிருந்தாங்க, அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும் போது அந்த பச்சையப்பாஸ் ட்ரஸ்டுக்கு அரசோட வே வெளியில அதே அளவுக்கான இடத்தை வெளியில கொடுத்துட்டு அந்த இடத்தை எடுத்து ஸ்லம்போர்டு கொடுத்து அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு கல்லு போட்டு கொடுத்துச்சு. அந்த மாதிரியான நடைமுறையை தான் இந்த டோட்டு இடத்துலயும் செய்ய வேண்டியது இருக்கும். அந்த ப்ராசஸ் இப்ப கவர்மெண்ட்ல போயின்னு தான் இருக்கு. இப்ப இது எந்த காலத்துல இருந்து பேசி நிக்கிறீங்க? இப்ப போய் பார்த்துட்டு வாங்க. சாலையெல்லாம் இப்ப மாநகராட்சி சார்பில் நானே போய் சாலை போடும் பணியை தொடங்கி வச்சு மூணு மாசம் ஆகுது. எல்லா ரோடும் போட்டாச்சு, ஸ்டாம் வாட்டர் ட்ரைனும் போட்டாச்சு, ஆயிரத்திற்கு மேற்பட்ட தெருவிளக்குகளும் போட்டாச்சு. இதெல்லாம் நீங்க அதிமுக காலத்துல கேட்க வேண்டிய கேள்வி இப்ப கேட்டு நிக்கிறீங்க. நன்றி.
சைதாப்பேட்டை ஆற்றம் சைதாப்பேட்டை ஆற்றங்கரை வரக்கூடிய பெரும்பாலான மக்கள் மழை காலத்துல ஒவ்வொரு டைம் பாதிக்கப்படுறாங்க. அவங்க நிரந்தர நடவடிக்கை என்னதான் நம்ம எடுக்க போறோம்?
நிரந்தரமா தான் இப்ப ஆத்த சரி பண்றோம்.